அவர் ஒரு நடிகர், அரசியல்வாதி இல்ல. இன்னுமே அவர் அரசியல் துவப்படுத்தப்படல. அவருடைய சிந்தனைகளும் பேச்சும் உண்மையிலே இந்த சமூகத்துக்கு ரொம்ப ஆபத்தானது. அவன் தவெக கொடியை தூக்கி ஆட்டிக்கிட்டு இருக்கான். அந்த பார்த்துட்டு நீங்க இவ்வளவு ஒரு இது பண்றீங்கன்னா அப்ப உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்ல. என்னமோ இவர் என்னமோ தவெகவை தத்தெடுத்து கொண்டது போலவும் முழுதாக சந்திரமுகியாய் மாறி நிற்கக்கூடிய இபிஎஸ்ஐ பார்த்தது மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து முட்டு கொடுத்து பேசுறாரு. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னு பேசினாவே விர்ச்சுவல் வாரியர்ஸ் உடனே அங்கேருந்து வந்து அவங்க அவங்க ஒரு பெண்களை நடத்துறதும் பேசுறதும் இருக்கு பாருங்க. அவ்வளவு கொச்சையாகவும் அவ்வளவு மட்டமான கருத்தையும் அங்க பதிவிடுறாங்க. அப்படியே லலலலலலான்னு போலாம் ஒரு ரவுண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனையில இருக்காரே தவிர அவருக்கு சமூக பொறுப்பு, மக்களுடைய சிந்தனைங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது தோழர். உண்மையான ஒரு அதிமுகவின் தொண்டனாக இருந்திருந்தால், அதாவது கடைநிலை தொண்டனாக இருந்திருந்தா கூட, என் கட்சி கூட்டத்துல நீ என்னடா வந்து கொடி பிடிக்கிறேன்னு கேட்டிருக்கணும். சும்மா இன்னைக்கு கூட்டத்து பேச பேசுனா எப்படி பேசுறது? எங்களுக்கு பேச தெரியாதுங்க, எங்களுக்கு கட்சினா என்னன்னு தெரியாது. எங்க அம்மா போக சொன்னா போவோம், வர சொன்னா வருவோம், கை நீட்டு சொன்னா கை காட்டுவோம், அவ்வளவுதான் எங்களுக்கு தெரியுமே தவிர அப்படி வளர்த்துட்டாங்க பிள்ளைகளை. என் பிள்ளைய அந்த ஊருக்கே தெரியாம நான் வளர்த்துட்டேன்ற மாதிரி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் பாவம் அரசியலே தெரியாம அரசியல்வாதிகளை வளர்த்து விட்டு சென்றதன் விளைவு நீங்க வேணா பாருங்க. ஒரு நாள் RSS கொடி பறக்கும் அவங்க அதிமுகவோட இடத்துல.
விஜய் அவர்களுக்கு வக்கீலாகவே எடப்பாடி பழனிசாமி மாறிட்டு தொடர்ந்து பேசிட்டு கரூர் சம்பவத்துக்கு முழு பொறுப்பையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமிழ்நாடு அரசு தான் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்தை தன்னுடைய பேச்சை வந்து தொடர்ந்து இருக்கிறார். இதை எப்படி எடுத்துக்கிறீங்க? எதற்காக விஜய் அவர்களுக்கு இவ்வளவு தூரம் தாக்கு பிடிக்கிற வேலை? தவெகவினர் விட இப்ப விஜய் அதிமுக விஜய்க்கு வந்து முட்டு கொடுத்து இது பண்ண bjp கூட சைலண்டா ஒரு பக்கம் ஒதுங்கி நிக்குது. ஆனா அதிமுக ரொம்ப முட்டு கொடுக்கறது எப்படி எடுத்துக்கிறீங்க?
அதிமுகவுடைய பொதுக்கூட்டம் நடக்குது, இபிஎஸ் அண்ணன் பேசிக்கிட்டு இருக்காரு. அங்க என் கொடி வர்றதுதான் என் பவரு, அதுதான் என்னுடைய தலைமைத்துவத்தை அங்க காட்டும். இல்ல நான் உங்களுக்கு சொல்றது புரியுதா? இவரு ஊர்ந்து போய் கால்ல விழுந்து வாங்கினதுன்னு அங்க ப்ரூவ் பண்ணிட்டாரு அவரு. இப்ப நான் என்ன சொல்ற தோழர், என் கொடி அங்க ஒருத்தவன் புடிச்சு தூக்கி நின்னான்னா அவனை பார்த்து நான் வந்து அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சுன்னு ஒரு ஆவேசப்படுறேன்னா நான் ஒரு மிகப்பெரிய தலைவன் கூட்டிட்டேன் அப்படின்லாம் சொல்லலாம். ஆனா நீ என்ன பண்றீங்க? நீங்க போயிட்டு அவன் தவெக கொடியை தூக்கி ஆட்டிக்கிட்டு இருக்கான், அந்த பார்த்துட்டு நீங்க இவ்வளவு ஒரு இது பண்றீங்கன்னா அப்ப உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்ல, நீங்க யாருன்னு மக்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு மோசமாதான் உங்களை மக்கள் நினைச்சிருக்காங்கன்னு உங்க மேல, உங்க அரசியல் வாழ்க்கை மேல உங்களுக்கு துளியும் நம்பிக்கை இல்லை. அவர் ஒரு நடிகர், அரசியல்வாதி இல்ல. இன்னுமே அவர் அரசியல் துவப்படுத்தப்படல. அவருடைய சிந்தனைகளும் பேச்சும் உண்மையிலே இந்த சமூகத்துக்கு ரொம்ப ஆபத்தானது. அதாவது தோழர், இப்ப நான் ஒரு தப்பு பண்றேன்னா அதை தப்பு பண்றேன்னு ஒத்துக்கிறான் பாத்தீங்களா, அவனை நம்பலாம். நான் தப்பு பண்ணலன்னு சொல்றான் பாத்தீங்களா, அவரை கூட நம்பிடலாம், ஏதோ பயந்துகிட்டு புள்ள பேச. ஆனா இதுக்கும் எனக்கும் சம்பந்தமே கிடையாது, முழு தப்பு அவன் தான் பண்ணான்னு தான் செய்த தவறுக்கு முழு பொறுப்பையும் தூக்கி வச்சுட்டு அவரு பாட்டுக்கு இன்னும் ஒரு வெளியிலேயே வரல. நீதி வெல்லும்னு போட்டிருக்காரு. என்ன சிபிஐ கிட்ட கொடுத்ததுக்கு நீதி வெல்லுமா? நீங்க வந்து எஸ்ஓபில இருந்து எஸ்ஐடி ஏன் மாத்துறீங்கன்னு கேட்டீங்க. அங்க கோர்ட்ல போட்ட மனு, சிபிஐக்கு போட்ட மனுவை வந்து பொய்யான மனுக்கள் அப்படிலாம் நாங்க மனுவே போடலன்னு ரெண்டு பேர் வந்து அங்க கோர்ட்ல நிக்கிறாங்க. ஒரு சின்ன ஒரு அதாவது தோழர், ஒரு சமூக வலைதளங்கள்ல இது மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னு பேசினாவே விர்ச்சுவல் வாரியர்ஸ் உடனே அங்கேருந்து வந்து அவங்க அவங்க ஒரு பெண்களை நடத்துறதும் பேசுறதும் இருக்கு பாருங்க, அவ்வளவு கொச்சையாகவும் அவ்வளவு மட்டமான கருத்தையும் அங்க பதிவிடுறாங்கன்னா உங்க தொண்டர்களை வழி நடத்தாதது ஒரு காரணம். இப்ப இத அதிமுகல இருக்கக்கூடிய நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அங்க அவ்வளவு ஆவேசப்பட்டாருன்னு பார்த்தோம். அங்க இருந்து பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துல வந்து அங்க வந்து என்னமோ இவர் என்னமோ தவெகவை தத்தெடுத்து கொண்டது போலவும் முழுதாக சந்திரமுகியாய் மாறி நிற்கக்கூடிய இபிஎஸ்ஐ பார்த்தது மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து முட்டு கொடுத்து பேசுறாரு. 3 போர்டு தான் இருக்கு, எப்படி போட்டு அங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க அப்படின்னு கேக்குறாரு. பின்ன அவர் தெளிவா சொல்றாரு, ஐஸ் பெட்டிகள் இல்லைங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமா சீக்கிரமா முடிச்சு காலைல 8:30 மணி வரைக்கும் தான் அவங்க பண்ணியிருந்திருக்காங்க. சோ அந்த அளவுக்கு அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணி அவங்க நின்று இருக்காங்க. நீங்க ஏன் போனீங்க, ஏன் போகலன்னு கேக்குறதுக்கு வாய் வரல. அவர் சொல்றாரு, ஏன் போகல, ஏன் நீங்க வரலன்னு கேக்குறதுக்கு வாய் இல்ல, நீங்க ஏன் போனீங்க, இது ஒரு கேள்வியா ஒரு அரசியல் ரீதியால? அப்புறம் என்ன பண்ணிக்கிறாங்க, கள்ளக்குறிச்சியை எடுத்து கம்பேர் பண்ண வேண்டியது. அங்க உங்களுக்கு வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனவங்களும் இங்க ஒரு அரசியல் பொதுக்கூட்டத்துக்கு வந்து செத்து போனவங்களோட உயிர் ஒன்னா இல்ல ஒன்னான்னு நான் கேக்குறேன். இது ஒரு கம்பேரிசனா? இது ஒரு அரசியல்வாதி செய்யக்கூடிய ஒரு கம்பேரிசனா? அவ்வளவு மட்டமான ஒரு கம்பேரிசனை வச்சு பேசிட்டு உள்ள நின்னு பயங்கரமா என்னமோ இவரு பெரிய நீதியை எடுத்து நிலைநாட்டினது போல மாதிரியும் எப்படி எல்லாம் பேசுறாரு தெரியுமா தோழர்? ஒரு பாயிண்ட் இல்ல. அதாவது முழுக்க முழுக்க என்ன தெரிஞ்சதுன்னா ஆவேசமா ஆடி இருக்காரு தாவேக்காக்காக. எப்படியாவது வந்து ஜாயின் பண்ணிட்டா திரும்பவும் நம்ம அப்படியே ஊர்ந்து ஒரு ரவுண்டு வரலாம், அப்படியே லலலலலலான்னு போலாம் ஒரு ரவுண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனையில இருக்காரே தவிர அவருக்கு சமூக பொறுப்பு, மக்களுடைய சிந்தனைங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது தோழர்.
கொடி விஷயத்தையே சொன்னீங்களா, அதுல கூட பாத்தீங்கன்னாக்கா அதிமுக தவெக காரங்க வந்து தொடர்ந்து ஒரு சில்லறைத்தனமான வேலையை வந்து அந்த விர்ச்சுவல்ஸ் பண்ணுவாங்க. எந்த கட்சி கூட்டம் நடத்தாலும் கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி இருந்தே பாத்தீங்கன்னாக்கா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு கட்சி கூட்டத்திலையும் போயிட்டு அவங்க கட்சி கொடி வச்சு ஒரு செல்ஃபி எடுத்து போடக்கூடிய ஒரு சில்லறைத்தனம் தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தாங்க. இப்ப பகிரங்கமா அவங்க பண்ணிட்டு இருக்கிறத கிட்டத்தட்ட அதை கலாய்க்கிற மாதிரி கூட எடுத்துக்கலாம்.
அந்த மாதிரிதான் இருக்குது. அப்படி ஒரு விஷயம் பார்க்க, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தவெக கொடியும் அதிமுக கொடியும் ஒரு கட்சியுடைய கூட்டணி இல்லாமலேயே, bjp கொடி கூட இல்ல, ரோட்ல வந்து bjp கொடி இல்ல, அதிமுக தவெக கொடி மாறி மாறி ஒரு கட்சியோட கொடியை அனுமதி இல்லாம இன்னொரு கட்சி வைக்க கூடாதுன்னு கூட தெரியாம இந்த அளவுக்கு ஒரு அரசியல், அதாவது தவெக வந்து நம்ம வந்துட்டு அரசியல் தெரியாதவங்க தற்கொலைகள்னு சொல்றோம்னாக்கா எடப்பாடி பழனிசாமி அந்த தற்கொலைக்கு வந்துட்டாரு அப்படின்ற நிலைமையை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி எடப்பாடி நிலைமை அப்படி வந்திருக்குன்னு?
கரெக்ட். இல்ல இல்ல, ரொம்ப அது மட்டமான தோழர். அது நான் முன்னாடியே சொன்ன போல நீங்க கரெக்டா சொன்னீங்க. ஏன்னா அந்த கொடி போய் அவங்க எல்லா இடத்துலயும் வந்து எடுத்து செல்ஃபி எடுத்து போடுறதுங்கிறது ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு போஸ்டர் பாத்தீங்களா? இபிஎஸ் அவர்களையும் விஜய் அவர்களையும் ஒன்னா போட்டு ஒரு பெரிய பேனர் அடிச்சு தவெக அதிமுகன்னு ஒரு பெரிய பேனர் போட்டு அடிச்சு அது எங்க பார்த்தாலும் வந்து பெரிய சர்ச்சையாகி நீங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலைக்கு போச்சு.
ஓகே.
அதாவது இதுக்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க? நீங்க முத நாள் அவர் கொடி தூக்கி நிக்கிறாரு அப்படிங்கும் பொழுது ஒரு உண்மையான ஒரு அதிமுகவின் தொண்டனாக இருந்திருந்தால், அதாவது கடைநிலை தொண்டனாக இருந்திருந்தா கூட, என் கட்சி கூட்டத்துல நீ என்னடா வந்து கொடி பிடிக்கிறேன்னு கேட்டிருக்கணும். அப்படி இல்லைன்னா தம்பி கொடியை இறக்குப்பா அப்படின்னு சொல்லியிருக்கணும். அப்ப அது ரெண்டுமே இல்ல தோழர். அவர் வந்து சந்தோஷத்துல ஆடு கத்துறாரு. ஐயோ நான் நினைச்சேன், ஐயோ அடுத்த ஸ்கிரிப்ட மறந்துட்டு ஏதாவது உளறி மாட்டிக்காதீங்க எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னு எனக்கு வந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு
இல்ல, எனக்கு செல்லூர் ராஜு அவர்களும் இன்னொரு விஷயத்தை வர சொல்லி பகீர கிளப்பிட்டாரு. அதிமுக அதிமுக கொடியை கூட தூக்க மாட்டேன்னு. ஒரு கட்சி தொண்டனுக்கு அந்த கொடியை தூக்குறதுல இருக்க ஒரு பெருமிதம் கூட வந்துட்டு அதிமுக தொண்டனுக்கு இல்லைன்னு சொல்லும் போது இவங்க தொண்டனையும் புரிஞ்சுக்காம இருக்கிற அந்த சூழல்லாம் வந்துட்டு பார்த்தாக்கா.
ஆமா. இல்ல இல்ல தோழர், ஆக்சுவலி என்னன்னா ஒரு ஆர்மி படை போல அவங்க அம்மையார் அவர்கள் வழி நடத்திட்டாங்க. அவங்க வந்து எப்படின்னா இண்டிவிஜுவல் கேரக்டருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்ததை விட ஒரு தலைமை பண்புக்கு கீழே போடக்கூடிய அந்த ஒவ்வொரு இன்ஃபர்மேஷன் டிரான்ஸ்பர், கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் எதுவாக இருந்தாலும், கட்சி ரீதியாக இருந்தாலும் சரி, அவங்க அப்படி ஒரு ஆர்மி செட்டப்பா அவங்க வச்சுட்டாங்க. பேச தெரியாது தோழர், சும்மா இன்னைக்கு கூட்டத்து பேச பேசுனா எப்படி பேசுறது? எங்களுக்கு பேச தெரியாதுங்க, எங்களுக்கு கட்சினா என்னன்னு தெரியாது. எங்க அம்மா போக சொன்னா போவோம், வர சொன்னா வருவோம், கை நீட்டு சொன்னா கை காட்டுவோம், அவ்வளவுதான் எங்களுக்கு தெரியுமே தவிர நீங்க பாட்டு கொண்டாந்து வந்து திடீர் திடீர்னு திராவிடம்ன்றீங்க, பெண்கள்ன்றீங்க, கொடின்றீங்க, இத பத்தி எல்லாம் எங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்கு. உண்மையிலே எனக்கு அது தோணுச்சு. அப்படி வளர்த்துட்டாங்க பிள்ளைகளை. என் பிள்ளைய இந்த ஊருக்கே தெரியாம நான் வளர்த்துட்டேன்ற மாதிரி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் பாவம் அரசியலே தெரியாம அரசியல்வாதிகளை வளர்த்து விட்டு சென்றதன் விளைவு இன்னைக்கு தமிழ்நாடு மிக ஆபத்தான சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா உண்மைய பேசுறவன்ட்ட நம்ம வந்து எதிர் நின்று வாதாடலாம்.
பொய் பேசுறானா இவன் பொய் சொல்றான்னா அது பேசலாம். மாத்தி மாத்தி குழப்பி குழப்பி இல்லாத ஒன்ன உருவாக்கி பயங்கரமான ஒரு ஃப்ராடுலண்ட் வேலையெல்லாம் வந்து இவர்கள் கலந்தடித்து செய்யும் பொழுது ஒரு கட்ட காலகட்டத்துல மக்களே குழம்பிடுவாங்க, என்னடா இது. உண்மையிலே சொல்றேன், உண்மையான திராவிட அரசியல் சிந்தனை உள்ளவர் ஒருத்தரும் கூட அதிமுகவையோ இல்ல தவெகவையோ பின்பற்ற மாட்டாங்க. ஏன்னா RSS வந்து எப்படிப்பட்ட ஒரு மிருகமான ஒரு விஷயம் அப்படிங்கறத உங்களுக்கு தெரியும். வேறிலேயே கள்ளிப்பால் ஊத்தி மக்களுடைய மனதுல வந்து ஒரு ஆன்மீகவாதிகள் என்று சொல்லிக்கொண்டு ஆன்மீகத்துக்கு எதிரான சிந்தனைகளையும் கோட்பாடுகளையும் வைத்துக் கொண்டு இவர்கள் வந்து மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு ஊருக்கே தெரியும். அவங்க கூட போய் கூட்டணி போட்டு கும்மி அடிச்சுட்டு இவங்கள்ட்ட போய் நீங்க கொடியை பத்தி பேசினா நீங்க வேணா பாருங்க, ஒரு நாள் RSS கொடி பறக்கும் அவங்க அதிமுகவோட இடத்துல. அத கூட பார்த்துட்டு இவர் ஆவேசம் கொண்டு கத்துனாலும் கத்துனதுதான். ஆனா ப்ரூஃப் பண்றாரு தோழர். என்ன ப்ரூஃப் பண்றாருன்னா, நான் வந்து கீழே விழுந்து உருண்டுதான் இந்த இடத்துக்கு வந்தேன் அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் திருப்பி திருப்பி அவர் சொல்ற மாதிரியே திருப்பி திருப்பி அதையே தான் ப்ரூஃப் பண்ணிட்டு இருக்காரு. நீங்க அந்த இந்து மகாசபா அதுல இருக்கக்கூடிய ஸ்ரீ கோடம்பாக்கம் ஸ்ரீ அவர்கள் கூட நீங்க பாத்தீங்கன்னா, இந்த பெண் ஒரு 13 வயது பெண் வீட்டு வேலைக்கு வருபவர்களின் அண்ணன் மகளை வந்து கிட்டத்தட்ட அவர்கிட்ட 3-4 வருடமாக அவர் பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்காரு. பயங்கரமான பாலியல் சீண்டல்கள்ல அவர் ஈடுபட்டிருக்காரு. அதற்கு முன்பாகவே பாத்தீங்கன்னா bjp பெண் நிர்வாகி ஒருத்தவங்க, அந்த பெண் நிர்வாகி மேலையும் அவர் வந்து இது போன்ற சீண்டல்கள் சொல்லி நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லி பயங்கரமான வந்து ஒரு விதமான டார்ச்சருக்கு அவங்கள உள்ளாக்கி இருக்காரு. அப்ப இவர்கள்லாம் வந்து மதத்தை தூக்கி நிறுத்துவதற்காகவும் இல்ல நாங்க ஒரு கோட்பாடை தூக்கி நிறுத்துறீங்க, எதை தூக்கி நிறுத்துறீங்க அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. நீங்க வந்து ஒரு ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கை, அந்த ஒரு ஒரு சமூகத்தை ஒரு பெண்ணை முன்னேற்றுவது, அந்த பெண் அந்த சமூகத்தை முன்னேற்றுவதற்கு சமமானது. ஆனா நாங்க வந்து ஒரு பெண்ணை வந்து தாய் மாதிரிதான் பார்ப்போம் அப்படின்னு இன்னைக்கு கோடம்பாக்கம் ஸ்ரீ அவர்கள்லாம் ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். இந்த அளவுக்கு வக்ரமா ஒரு மனிதனால போக முடியுமா, இல்லது ஒரு அத்தையால போக முடியுமா? அப்ப எந்த அளவுக்கு கன்வின்ஸ் பண்ணிருப்பாங்க, காசு கொடுத்திருப்பாங்க, அதெல்லாம் நான் யோசிச்சேன். அப்ப ஒரு பெண் இதற்கு
இல்ல அதுதான் நாங்க வந்து பெண்களையும் பெண் குழந்தைகளையும் புனிதமா பார்க்கணும். அதாவது ஒன்றிய பிரதமர் நரேந்திரா சொல்லுவோம், பேட்டி பட்டா பேட்டி பச்சான்னு சொல்றாங்க. பெண் குழந்தைகளை பாதுகா.
ஆமா
ஆனா ஒட்டுமொத்த சங்கிகளும் பார்த்தா பெண்களை வந்துட்டு பாலியலாக சுரண்ட அத்தனை வேலைகளும் செய்யறாங்க. அதிகப்படியா எல்லா கட்சிகளுமே பெண்களை வந்து பாலியலா பொறுக்கிகள் இருக்கதான் செய்யறாங்க. அப்படி இருந்தாலும் அது வந்துட்டு அதிகப்படியா இருப்பது மதத்தின் போர்வையில நடக்கிற அரசியல் கட்சிகள்ல தான் அதிகமா நடக்குதுன்னு கொள்ள வந்து பாத்தீங்கன்னா இவர்களை சரி செய்து கொள்ளாம இன்னமும் பல கட்சிகளே வந்துட்டு இது பண்ண. இந்த சம்பவம் வந்ததுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு பார்ப்பனர் வந்து கோயில்ல ஒரு குழந்தை கோயிலுக்குள்ளேயே ஒரு குழந்தைகிட்ட பாலியல் சில்மிஷம் பண்ணி போக்சோல அரெஸ்ட் ஆகுறாரு. இந்த சூழல்கள் தான் நடந்துட்டு இருக்குது. ஆனா இது குறித்து மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் பெருசாக விவாதிக்க தயாரில்ல. இந்த விஷயங்கள் பார்ப்பனர்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்கள், பார்ப்பனர்கள் அடிவடிகள் செய்யக்கூடிய அட்டூழியம் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இது பண்ணாம இன்னமும் விஜயோடைய டாபிக்கை தான் எடுக்கிறாங்க. அதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
இல்ல, எனக்கு அது புரியவே, உண்மையாவே எனக்கு ரொம்ப ரொம்ப காண்டா இருக்கு தோழர். ஏன்னா எது இவ்ளோ போடணுமா? இப்ப அதிமுக bjp பத்தி நான் பல விஷயங்கள் இருக்கு. நான் வந்து நல்லது கெட்டதை சொல்லல தோழர், நல்ல விஷயங்களா இருக்கட்டும், இல்ல ஒன்றிய அரசு போடக்கூடிய திட்டங்களா இருக்கட்டும். தற்போது உண்மையிலேயே ஒன்றிய அரசு இப்ப தற்போதைக்கு என்னென்ன மசோதாக்கள்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கு, நமக்கு அடுத்த ஆப்பு எங்க காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கறதே ஒரு தெளிவில்லாத திரை மாதிரி இருக்கு தமிழகத்துல. ஒரு பெரிய திரைச்சீலையை போட்ட மாதிரி போன டிவியை ஆன் பண்ணாவே விஜய் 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 என்னன்னு நான் கேக்குறேன். இப்ப என்ன வந்தாரு போனாரு, போட்டு முடிச்சுட்டு போக வேண்டியதுதானே, எதற்கு அதை எடுத்துக்கொண்டு இப்படி தொங்கிட்டு? அதாவது நம்ம நாட்டு மேல நமக்கு எல்லாருக்குமே ஒரு மிக முக்கியமான கடமையும் உரிமையும் இருக்கு. அதை ரொம்ப அதை தாண்டி வந்து இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் வந்து இந்த விஜய் பொருளை கையில எடுத்துக்கொண்டு ஒரு 17 வயது சிறுமி அவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க போலீஸ் ஸ்டேஷன்ல, இந்த போல எனக்கு இது மாதிரி நடந்திருக்கு அப்படின்னா அவங்க அம்மா மூலியமா அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க தோழர், அவங்க அம்மாவுக்கு இது ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி தெரியும்னு அவங்க அந்த விஷயங்கள்ல பேசப்படுது. அப்ப பயப்படுறாங்க. இப்ப ஒரு மதம் சார்ந்த ஒரு கூட்டத்தை நீங்க ஒரு கட்சி அந்த இடத்துல வச்சு நடத்துறீங்க அப்படிங்கும் பொழுது அதுக்கு கீழே எந்த அளவுக்கு பக்குவப்பட்ட மனிதர்கள் நீங்க வைக்கணும் அந்த தலைமையில. அப்ப நீங்க இத விட்டுறீங்க, இது மாதிரி பார்ப்பனர்கள் செய்யக்கூடிய தவறுகளை விட்டுருக்கீங்க. கேட்டா குடுமி போட்டிருந்தா அவனுக்கு நான் தண்டனை கொடுக்க முடியாது, அவன் ஒரு பார்ப்பனர்னு ஜட்ஜு பேசுற அளவுக்கு இங்க சூழ்நிலையை உருவாக்கி வச்சுக்கிட்டு நீங்க பேசக்கூடிய ஒரு ஒரு விஷயம், செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சமூக படுகொலை. ஆக்சுவலி அந்த சமூக படுகொலையிலிருந்து மக்களை வந்து எப்படி மீட்டெடுக்கிறது உண்மையாவே பயமா இருக்கு. அதுவும் விஜய் அவர்களுடைய சிந்தனை, அவர்களுடைய கோட்பாடுகள்லாம் நீங்க பார்க்கும் பொழுது எப்படி இப்படி ஒரு எந்த ஒரு அக்கௌண்டபிலிட்டியுமே இல்லாம கை உருவி கை கழுவிட்டு மத்தவங்க தலையில போட்டு எப்படி இப்படி இவங்களால இருக்க முடியுது, இது உண்மையிலேயே ஒரு அரசியல் கட்சி தானா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு உள்ளாக்கி ஒரு மிகப்பெரிய ஆபத்தை வந்து இந்த bjp, RSS, AIADMK தவெகவும் தற்பொழுது தமிழகத்தில் உருவாக்கிட்டு இருக்கு. இதை பற்றி பேசுவது தவறல்ல, சொல்லலாம், ஒரு நரேட்டிவ் ஸ்டோரி மாதிரி போடலாம், தப்பு இல்லை. ஆனால் இது மட்டுமே கிடையாது உலகம், இது மட்டுமே இந்தியா கிடையாது. இந்தியாவில் எவ்வளவோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப எந்த ஸ்டாக்ஸ் டீடைல்ஸும் போடல. தற்பொழுது ட்ரம்ப் வந்து என்னமோ பேசிட்டு இருக்காரு, வாங்கக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன், இதெல்லாம் கச்சா எண்ணெய் எல்லாம் வாங்கக்கூடாது என்னமோ இவர் வந்து என்னமோ நம்மள வந்து ரூல் பண்ற மாதிரி ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்காரு. இத வந்து ஏன் பேச மாட்டீங்க? இத வந்து முக்கியமா எடுத்து பேசணும். ஏன் மோடி பயப்படுகிறாரா?
உண்மையிலேயே மோடி பயப்படுறாரான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப ஏன் அதை பத்தி பேச மாட்டேங்கிறாரு? எந்த ஒரு விஷயம் மசோதா அங்க ஓட்சோரி விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, அதை பத்தின ஒரு எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ் வரல. ராகுல் காந்தி படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்காரு. உண்மையிலேயே வந்து அதற்கான எந்த ஒரு சொல்யூஷனும் கிடைக்காத மாதிரி அதை டைவர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அதை டைவர்ட் பண்ண விடாம நம்ம தான், ஊடகங்கள் தான் அதை காப்பாத்தணும். ஏன்னா ஓட்டு என்பது உங்கள் உரிமை. அதை எதையுமே தற்பொழுது செய்யாமல் முழுக்க முழுக்க டிஆர்பிக்காக இது போன்ற ஊடகங்கள் பறிபோய்விடக் கூடாது அப்படிங்கறதுதான் தோழர் முதல் விஷயமா இருக்கு.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?